அதாவது இந்த இப்ப நடந்த கொலைக்கு வந்து ஒரு சிபிசிஐடி வந்து விசாரிக்கணும்னு நாங்க முதலமைச்சரும் மற்றபடி உள்துறை அமைச்சரும் வந்து கவனம் செலுத்தணும்னு கேட்டிருந்தோம். கடைசியா பார்த்தா வருகின்ற செய்தியெல்லாம் பார்த்தா முதலமைச்சர் வீட்டுக்கே வந்து வெடிகுண்டு மிரட்டல், கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அது ஒண்ணுக்கு ரெண்டு முறையா வெடிகுண்டு மிரட்டல் வந்து ரொம்ப என்ன நடக்குதுன்னு
புரியல. என்ன சட்டம் நிலைமை இருக்குது என்பது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த தொடர்ந்து இந்த ஒரு வருஷத்துல பார்த்தோம்னா, நீங்க கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை கற்பழிச்சு அது வந்து மூட்டையில கட்டி போட்டாங்க. அதுக்கு அப்படியே தூக்கி போட்டு அவனை ரெண்டு ஷூட் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. நீங்க பண்ணாத வேலையை அங்கே ஜெயிலில் இல்லை, அங்கே போனோடனே அவங்க கொடுத்த டார்ச்சர்ல அவன் வந்து சூசைட் பண்ணிக்கலாம். அப்போ நீங்க ஒரு ஒரு ஷூட் பண்ணியிருந்தா அப்பயே ஒரு பொதுமக்களுக்கு வந்து பார்க்கறவனுக்கு இந்த மாதிரி அராத்தல் பண்றவனுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். என்னதான் எந்த ஒரு சாட்சியம் வந்து நிற்கலன்னா தண்டனை கிடைக்க போறது கிடையாது. இதில் இம்மிடியட்டா வந்து இந்த இது வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போனோம். நாங்கள் வந்து பாரத பிரதமரையும் மற்றபடி வந்து உள்துறை அமைச்சரையும் நாங்கள் போய் நேரடியாக போய் சந்திச்சு இதுக்கு என்னதான் ஒரு விடிய காலம் அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல், கவர்னருக்கே வெடிகுண்டு மிரட்டல்னா இது வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அதுதானே சொல்றேன்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா? என்ன கரெக்டா
இல்ல இல்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன
இல்ல, புதுச்சேரியில சட்டம் ஒழுங்கு எப்படி அச்சுறுத்தலா இருக்கா?
ஓ சட்டம், இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதுக்கு ஒரு பேச்சே கிடையாது. இது எந்த இடத்த வந்து நம்ம வந்து ஒரு கண்டிஷன் அதிகமா போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லாம கொஞ்சம் பயப்படுவாங்களேன்ற அர்த்தம். நீங்க ஈவன் தமிழ்நாட்டுல கூட பாருங்க, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே அது போட்டு ஒரு என்கவுண்டர் மாதிரி போட்டு அதை ஒரு ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் பயப்படுறாங்க. நீங்க பாருங்க, யூபிலாம் பாருங்க, என்ன மாதிரி இது எப்பேற்பட்ட ரவுடிசமா இருந்த ஊரு இன்னைக்கு வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த ஊரே வந்து அமைதியா இருக்குது பாரு. அதான் நம்ம ஊர்ல வெறும் பதினாறு லட்சம் மக்கள் வச்சு நாம இந்த நிலைமையில இருக்கிறோம். அங்கெல்லாம் பார்த்தா பதினாறு கோடி மக்கள், இருபத்தஞ்சு கோடி மக்கள் வச்சு அவ்வளவு அமைதியா இருக்குது அந்த ஊர் என்பதுதான் வேடிக்கை விஷயமா இருக்கு. நாம இது வந்து இது வந்து உடனடியா இதுல வந்து மத்திய அரசு தலையிட்டு இம்மிடியட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் தான் என்னுடைய குறிக்கோள். வணக்கம்.
என்கவுண்டர் வந்து சட்டம் ஒழுங்கு இப்படியே என்கவுண்டர் பண்றது
நீதிமன்றம் சொல்லுங்க. அப்ப அங்க துபாய் இதெல்லாம் எப்படி நடந்துக்குதுன்னு தெரியல.
இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு வந்து நடவடிக்கை என்கவுண்டர் பண்ணாங்க.
நீங்க நீங்க இந்த இதை வந்து இப்போ சிசிடிவி கேமரால பாக்குறீங்க, இப்படியே வந்துருக்கோம். வந்தா பார்த்தா உங்க மனநிலைமை என்ன, நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க ஃபேமிலி யார் மாதிரி பண்ணீங்களா? நீங்க என்ன மாதிரி சொல்லிருக்கீங்க? உங்க ஆளுங்க என்ன, உங்க ஆளுங்க எப்படி இருக்கும்?
அதாங்க சட்டம் ஒழுங்கு
அப்படி உங்க ஆளுங்க எப்படி இருக்கும்? அது சட்டம், இப்ப சட்டம் ஒழுங்கு பிரகாரம் இருந்தா இப்படிதான் இருக்குதான்னு கேட்கறேன். மற்ற இடத்துல வந்து இதே ஒரு வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல பண்ண முடியுமா? ஒரு துபாயில பண்ண முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். மற்ற கண்ட்ரில பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
கூட்டணி ஆட்சி கூட்டணி.
எங்க நான் வந்து பேசுறது வந்து அதாவது வந்து மத்திய அரசு இதை கொண்டு போகணும், நான் பாரத பிரதமரை சந்திக்கணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கு தலையிட்டு இமிடியேட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் சொல்லுவேன்.
அதாவது
ஆளுங்கட்சியை சேர்ந்த நீங்களே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னும் போது அப்ப எதிர்கட்சி நாராயணன் சொல்றது சரியா?
நீங்க அதை பத்தி எனக்கு நான் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல வந்தேன். இப்பேற்பட்ட அசம்பாவிதம்லாம் நடக்காம பாத்துக்கணும்னு தான் கேட்டுக்கிறேன்.
ஆனா அதை நீங்க முதலமைச்சர்கிட்டே கோரிக்கை. நீங்க அவங்க முதலமைச்சர் சரியில்லை செயல்படலாங்கிற மாதிரி தானே நீங்க சொல்ல வந்திருக்கு.
உங்க கட்சியை சேர்ந்தவர் தான் உள்துறை அமைச்சரா இருக்கிறது, உங்க பார்ட்டியை சேர்ந்தவர் தான்.
நீங்க இங்க இருக்கிற உள்துறை அமைச்சர் எந்த கோரிக்கை நீங்க மத்திய அமைச்சர் சந்திக்க போறீங்க?
புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு சுத்தமா முற்றிலும் கெட்டு போய் கிடக்கு, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா?
இல்ல இந்த இந்த இல்ல இல்ல இந்த உள்துறை அமைச்சர் மேல நம்பிக்கை இல்லாததால தான் மத்திய உள்துறை அமைச்சரை போய் சந்திக்கிறீங்களா?
இல்ல, ஒட்டு மொத்தத்துக்கு நம்முடைய கவர்னர் மாளிகைக்கே வெடிகுண்டு மிரட்டல், மாநில முதலமைச்சருக்கு வெடிகுண்டு மிரட்டல், அப்ப என்ன நடக்குதுன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம்.
அவங்க பாதுகாப்பு போறீங்க.
அவன் பாதுகாத்துக்கிறதுக்காக நாங்க போறோம். வேற ஒண்ணும் இல்ல. என் தலைவர் சொல்றாரு.
மூலமா வர்ற ஒரு புரளியா கூட இருக்கலாம். எடப்பாடி வரைக்குமே ஸ்டாலின் வரைக்குமே அந்த மிரட்டல் வந்திருக்கு, அது வேற கதை. ஆனா இப்ப உமாசங்கர் கொலை நடந்திருக்குல்ல, அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் ஏற்படுது? நீங்க என்ன சந்தேகிக்கிறீங்க?
புதுச்சேரி நிறைய கொலைகள் நடந்திருக்கு, எதுக்குமே வாய் திறக்காத ஜான்குமார் எம்எல்ஏ இந்த விஷயத்தை மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போகணும்னு சொல்றாரு, என்ன காரணம்?
ஏன்னா எதிர்கட்சிகள் எதிர் எதிர்கட்சிகள் வந்து இந்த ஆளுங்கட்சியோட தலையீடு இருக்குன்னு சொல்றாரு. யாராச்சும் நேரடியாக சொல்றாரு, அமைச்சரோ எம்எல்ஏக்கும் தலையீடு இருக்குன்றாரு. இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் நேரம் மத்திய அமைச்சர் போய் பாக்குறேன்றீங்க. ஏன் இப்ப இந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கணும் உங்க அரசு
நாங்க இந்த கொலை கொண்ட இதுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சரும் உள்துறை அமைச்சரும் இதுக்கு வந்து ஒரு சிபிசிஐடி அமைச்சு அது உண்மையான குற்றவாளிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுங்கன்றதுக்கு நாங்க சொல்ல வரோம். நாங்க அப்படி சொன்ன அடுத்த நாளே பார்த்தா இது மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் முதலமைச்சருக்கே வருது, கவர்னருக்கே வருதுன்னு உடனே என்னதான் நடக்குது பாண்டிச்சேரியிலன்னு நமக்கு ஒரு கேள்விக்குறியாகுது. எந்த ஒரு அசம்பாவிதங்கள் தண்டனை நடந்தாலும் அதுக்கு உடனடியாக ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தோம்னா தண்டனைகள் குறையும் என்பதற்காக தான் வந்து இதுக்கு வந்து ஒரு உடனே ஸ்டெப் எடுக்கணும். மத்திய அரசு கொண்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் பாண்டிச்சேரி நடக்குது, கொஞ்சம் தீவிரமா ஒரு அதிகாரத்தை வந்து மா மாநில அரசுக்கு கொடுங்கன்றது கேட்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை. இன்னைக்கு பார்த்தா ஒரு சொல்றாரு சுப்ரீம் கோர்ட்லயே வந்து என்கவுண்டர் கிடையாது, என்கவுண்டர் இல்லாம மற்ற ஸ்டேட்ல இருக்குதா? பெரிய இதுக்கெல்லாம் வந்து என்கவுண்டர் பண்ணி தானே வராங்க. அப்ப என்கவுண்டரை கொண்டு வந்தோம்னா நம்ம ஆளுங்க வந்து அதோட வந்து ரவுடிங்க வந்து அதுல இருந்து கொஞ்சம் உஷாரா இருப்பாங்கல்ல.
இல்ல, என்கவுண்டர் வந்து நாளைக்கு இதே எம்எல்ஏக்கள் வந்து எதிர்ப்பா பேச மாட்டீங்களா? அப்போ கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் அதானே சொல்றாங்க. சட்டமன்ற உறுப்பினர் உங்க மாதிரி ஆட்சியில இருக்கிறவங்களோட அழுத்தத்தின் காரணமா தான் எங்களால சரியா வேலை செய்ய முடியல.
எப்படி நான் அது வந்து இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து தவறான விஷயம். நான் சொல்றது வந்து இதுதான். நாங்க வந்து ஒரு குறைய சொல்ல போக போய் மாநில முதலமைச்சருக்கே ஆஹ் வெடிகுண்டு மிரட்டல் வரதான் எனக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியுது.
அப்ப நீங்க ம- இந்த உள்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி பாதுகாப்பு அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுத்து நீங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அது வைக்காம நேரடியாக உள்துறை அமைச்சர்.
இன்னும் நிறைய ஃபண்டை கொடுத்து எக்கச்சக்கமாக போலீஸ் தான் கொண்டு வரணும். என்ன பண்றது, டிபார்ட்மெண்ட்லேயே கம்மியான தான் முறையில் தான் இருக்குது. நம்ம இதுக்கு தேவையான போலீஸ் வந்து பத்தல. எல்லா ரவுடிங்களுக்கும் ரொம்ப வந்து என்ன என்ன வேணாலும் பண்ணா மூணு மாசம் நாலு மாசம் உள்ள வந்துட்டு வந்து எது வேணாலும் செஞ்சிடலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எந்த ஒரு கொலை வந்து இன்னைக்கு வந்து பொறுப்பாயெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறாங்க. தண்டனையை அனுபவிச்சா தானே ஆச்சு, அனுபவம் இது இல்லையே.
இந்த கொலை வழக்குல அரசு பதினோரு பேர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணி இந்த நடவடிக்கை ஏன்னா சிபிசிஐ விசாரணை கேட்ட நீங்க பதினோரு பேர் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதுல உங்களுக்கு திருப்தியா இருக்கா, இல்ல நீங்க அந்த கோரிக்கை அப்படிதான் இருக்கு?
சரியான நடவடிக்கை பாக்குறீங்களா?
இல்ல என்ன காரணம், உள் கருத்து காரணம் காரணம் அன்னைக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு நடக்குது. அடுத்த நாள் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம். அதை சீர்குலைக்கிறதுக்காக கூட இது யாருடைய தன்மையா இருக்கலாம். அதுக்காக தான் வந்து அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு சிபிசிஐடி வச்சு ஒரு நீதி விசாரணை வைங்கன்னு சொல்லி கேட்டோம். அது கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து அவர் வீட்டுக்கே வெடிகுண்டு நாமளே ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிடணும்.
உங்களோட ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணை கேட்கிறார் முன்னாள் முதலமைச்சர் விஜயகாந்த்.
இன்னும் வாஸ்தவம் தான். முன்ன கூட அதுக்கு மேல எதா இருந்தா கூட கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவங்க தொழிலதிபர் வந்து இங்க பாண்டிச்சேரியில அரசியல் பண்றதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு.
மேபி
ஓகே, இப்போ கூட இருக்குன்னு சந்தேகப்படுறீங்க இந்த விழா நடத்துறதுக்கு. அப்ப நீங்க விழா நடத்துறதுனா
இல்ல இல்ல நாங்க விழா நடத்தாததுக்கு வேற காரணம். நம்ம கட்சிக்கார் ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டாரு, நமக்காக பாடுபட்டவர். அவருடைய பாடியை வச்சுட்டு நாங்க வந்து விழா நடத்துறது எங்க பா அதுக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதனால எல்லாத்தையும் வந்து நிறுத்த சொல்லிட்டோம்.
இல்ல இல்ல உங்க விழாவை சீர்குலைக்க முயற்சி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
இருக்கலாம்,
அடுத்து நீங்க விழா நடத்தும் வேற ஏதாவது வழியில வந்ததுன்னா,
புரியல.
அடுத்து நீங்க ஒரு விழா நடத்துறீங்கன்னா அங்கே அந்த மாதிரி நேரத்துல ஏதாவது சீர்குலைக்க முயற்சி நடத்துனா என்ன பண்ணுவீங்க?
நாங்க விழா ஏற்பாடை வந்து பிரபலப்படுத்துறதுனால தான் அவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குமோ ஒரு பிரச்சனை.